தேவனின் அற்புத படைப்பு. பரிசுத்த வேதாகமம் கடவுளை கொண்டு துவங்குகிறது. நாம் வாழ்வதற்காக மேலே வானத்தையும் கீழே பூமியையும் படைத்தார். முதன் முதல் உலகம் இருளாகவே, மிகவும் இருளாகவே இருந்தது. பறவைகளோ விலங்குகளோ சிறு குழந்தைகளின் சிரிப்போ எதுவுமே இல்லை. வெளிச்சம் உண்டாக கடவது என்று தேவன் சொன்னார். வெளிச்சம் உண்டாகியது. தேவன் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரித்தார். வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். இவ்விதமாக முதல் நாள் உண்டாயிற்று. இரண்டாம் நாள் மிகவும் அழகுடைய உலகை படைக்க துவங்கினார். தண்ணீரையும் ஆகாயத்தையும் தேவன் இரண்டாக பிரித்தார். நீல நிற ஆகாயம் வெளிப்பட்டது. மூன்றாம் நாளில் தண்ணீரையெல்லாம் ஒன்று சேர்த்து சமுத்திரம், ஆறு, ஏரி, நதிகள் என்று தேவன் படைத்தார். வெட்டாந்தரையை மலைகள், குன்றுகள், புற்கள், மலர்கள், கொடிகள் மற்றும் மரங்களை கொண்டு நிரப்பினார். ஆப்பிள், செர்ரி, பீச் பழங்கள் மரம், செடி, கொடியிலிருந்து வளர்ந்தன. நான்காம் நாளில் தேவன் ஆகாயத்தில் மஞ்சள் நிற வட்டமான ஒன்றை உண்டாக்கினார். அதுதான் சூரியன். இரவில் பிரகாசிக்க சந்திரனை படைத்தார். பின்னர் நட்சத்திரங்களையும் படைத்தார். ஐந்தாம் நாளில் எங்கும் இரைச்சலாக இருந்தது. அந்த நாளில் ஆண்டவர் என்ன படைத்தார்? ஆகாயத்தில் பறக்கும் பறவைகளையும் நீரில் வாழும் மீன் இனங்களையும் படைத்தார். அவைகள் அளவோடும் வடிவோடும் வண்ணங்களோடும் இருந்தன. சுறா, பொன்மீன், நீல நிற பறவைகள் போன்ற பல இனங்களையும் கடவுள் படைத்தார். ஆறாம் நாளில் ஊர்வன மற்றும் பல வகை மிருகங்களை படைத்தார். மாடுகள், குதிரைகள், ஆடுகள், நாய்கள், பூனைகள் ஆகியவற்றோடு சிங்கங்கள், புலிகள், கரடிகள், முயல்கள் ஆகியவற்றையும் படைத்தார். அந்நாளில் முதன் முதலாக உருவாக்கின மனிதனாகிய ஆதாம் ஏவாளையும் படைத்தார். ஏழாம் நாளில் தேவன் ஓய்ந்திருந்தார். தேவன் எல்லாவற்றையும் நன்றாக படைத்து அதனை பரிசுத்தமான ஓய்வு நாள் என்று அழைத்தார். ஆம், நாம் இந்த உலகில் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் தேவனால் உருவாக்கப்பட்டோம். அப்படிப்பட்ட தேவனை நாம் துதிக்க அழைக்கப்படுகிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினான்கு. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். ஒரு சிறிய வினா. கேள்விக்கு பதில் தெரிந்தவங்க கமெண்ட் செக்ஷன்ல அனுப்பலாம். முதலாவது கேள்வி, ஆதாம் ஏவாளை யார் உண்டாக்கியது? இரண்டாவது கேள்வி, கர்த்தர் உருவாக்கின மிருகங்களுக்கு பெயரிட்டது யார்? மூன்றாவது, ஆதாம் ஏவாள் எந்த தோட்டத்தில் வாழ்ந்தார்கள்?